சிவாய நமயா. சொல்லுங்க.
ஐயா சிவாய நமக.
சொல்லுங்க.
எதுக்கு எடுத்தாலும் சிவாய நமகங்கிறீங்க, எங்க அப்பாங்கிறீங்க.
ஆமா, எங்க அப்பன் இல்லைங்க, சிவன் தான் உங்களுக்கும் அப்பன், எல்லாத்துக்கும் அப்பன் வந்தாங்க.
அப்படிதான் அப்படி ஒரு ஆள் இருக்காரா இல்லையான்னு கேட்கிறேன்.
<laughs> ஏன் சந்தேகம்?
ஸ்டாலின்ல அவருக்கு இருக்க தகுதிக்கு ஒரு முதலமைச்சராமா,
சரி.
அவர் பையன் அவரு துணை முதலமைச்சராமா.
சரி.
என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. இன்னும் குடியரசு தினம் எது, சுதந்திர தினம் எது தெரியல, பார்க்கவும் தெரியல.
சரி.
இங்க நம்ம என்ன சொல்றது, நம்ம தலையெழுத்தா இல்ல உண்மையிலே நீங்க சொன்ன உங்க அப்பா உங்க டாடி இருக்காரா இல்லையா?
எங்க டேடி இல்லைங்க, எல்லாத்துக்கும் டேடி அவர் தான்.
ம்.
உலகத்துக்கு அப்பங்க. பிதாகம்சிய ஜெகதோ மாதா தாதா பிதாமக வேத்தியம் பவித்ரம் ஓங்கார் சாம எஜிரேவ சங்கம். அந்த உலகத்துக்கு தந்தையும் தாயும் பாட்டனும் அறியத்தக்கவனும் புனிதமானவனும் ஓங்காரமும் கர்மங்களுக்கு பயனளிப்பவனும். இங்கதான் பாருங்க, ஸ்டாலினுக்கு முதலமைச்சராக்குனது யாரு? சிவபெருமா. எங்க அப்பா சிவன் தான். உதயநிதி துணை முதல்வராக்குனது கர்மங்களுக்கு பயனளிப்பவனுங்க.
ம்.
ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானேங்க.
ம்.
அப்போ எங்க அப்பா என்ன பண்றான் பாருங்க, கர்மானா என்ன?
ம்.
நீங்க முற்புறையில செஞ்ச நல்லது தீயது ரெண்டுமே கர்மா தான். இந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, பிறப்பு இறப்பு எல்லாம் அமையுது.
ம்.
சாரி மன்னிக்கணும், உங்க வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டது எல்லாம் அமையுது. சரிங்களா?
ம்.
இப்போ ஸ்டாலின் முதல்வர் வச்சாருன்னா கருணாநிதிக்கு இப்ப அவரு வந்து முதல்வனா பிறக்கணுங்கிற யாரு அவரா முடிவு பண்றாரு சொல்லுங்க?
ம். ம்.
இல்ல உதயநிதி ஸ்டாலின் பிறக்கணும்னு முடிவு பண்றாரு? எல்லாம் சிவன் தான் முடிவு பண்றான். நான் ஒரு பனையேறி குடும்பத்துல பிறக்கணும்னு முடிவு பண்றது யாரு?
ம்.
சிவபெருமான் தான். அப்ப ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நம்ம கர்ம வினை இப்போ தெளிவா சொல்றாரு கீதையில, சாதுர்வர்ணியம் மாயா சிஸ்டம் குணகர்ம விபாசக கர்த்தாரம் அவ்வியம்ங்கிறாரு.
ம்.
என்ன சொல்றாரு? கர்மங்களின் அடிப்படையிலே நான் வர்ணங்களை தோற்றுவித்தேன், கர்மங்களின் அடிப்படையில தான் பிறப்பும் அமைக்கிறேங்கிறார். நீ எங்க பிறக்கணும்? நீ பணக்காரன் வயித்துல பிறக்கணுமா, இல்ல ஒரு பிச்சைக்காரன் வயித்துல பிறக்கணுமா, இல்ல ஒரு எப்படி சொல்ல ரொம்ப நடுநிலைவாதி எப்படி சொல்ல நடுத்தர குடும்பத்துல பிறக்கணுமா, ஏழை குடும்பத்துல பிறக்கணுமா?
ம். ம்.
இது எல்லாம் யார் முடிவு பண்றா? உன்னுடைய கர்மா. எங்க அப்பா சிவபெருமா முடிவு பண்றது இல்ல. அவங்களுடைய முன் எழுத்து நல்லா இருக்குது. எப்படி முற்பிறவியுடைய அந்த புண்ணிய பலன்படி அவங்களுக்கு ஆள்ற தகுதியை கொடுத்துருக்கான்.
ம்.
ஆனா நீ இங்க தப்பு பண்ணு வச்சுக்க, உனக்கு என்ன தண்டனை தெரியுமா? தெளிவா சொல்றான். ஆசா பாசச தயிர் பக்தாக காம குரோத பராயணக ஈகந்தே காம போகாத மணியனே சஞ்சயானுங்க. அதாவது இவங்களுடைய ஆசை என்னவா இருக்குதான், பதவி வந்தோடனே என்ன நினைக்கிறாங்களா, ஆசைகளாகிற நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பிணைக்கப்பட்டவர்களாக ஆசையையும் சினத்தையுமே பற்றுக்கோடாக கொண்டு சிற்றின்ப போகங்களை அனுபவிப்பதற்காக நீதிக்கு புறம்பான முறைகளில் செல்வம் முதலியவற்றை திரட்டுவதிலேயே முயற்சி செய்கிறார்கள்.
ம். ம்.
இப்ப என்ன செஞ்சுறாங்க இவங்க? நல்லது செய்யறாங்களா?
ம்.
பகவான் அன்னைக்கே சொல்லிட்டான், இவங்களுக்கு தலையெழுத்து இப்படிதான், இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா? அதை ஏன் வாயினால் நான் சொல்லக்கூடாது.
ம்.
அதோடைய ஆத்மா இவங்க உடல்ல இருக்கு பாருங்க, ஆத்மா எல்லாருக்கும் ஆத்மா இருக்கு. ஒரு உடலையும் எல்லாம் ஒரு ஆத்மா
பரவாயில்ல சொல்லுங்க.
தெரிஞ்சுக்கட்டும்.
அந்த ஆத்மா வெளியில வரும்போது அந்த ஆத்மாவுக்கு ஆக்கினை நரகத்துல என்ன உண்டு தெரியுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
சாமி சொல்றான், வையகத்தில் கொலை களவு மாது சூது பிறன்முகம் செய்யாத தீவினைகள் செய்தவர்கள் உண்டுமானால் அகில கிடங்கில் வாழ்கின்ற ஆழி புழுக்கு இரையாவீர். எங்க கொண்டு போடுறாங்க ஆவிய? ஆத்மாவை.
அப்ப யார் அந்த சாருக்கு உண்டு?
ஆத்மா அழியாதுங்க. இந்த உலகமே அழிஞ்சாலும் ஆத்மா அழியாது.
யார் அந்த சாருக்குலாம் உண்டு?
இந்த ஆத்மாவுக்கு எவ்வளவு பெரிய தண்டனை! நரகத்துல புழு புழு நெல்லில ஒரு கடல் இருக்குதான், அந்த புழு குழியில தூக்கி போடுவாங்க. அதனால நீங்க இங்க பாருங்க, அதனால நமக்கு ஆள்ற பதவியெல்லாம் வேண்டாங்க.
அதாங்க, யார் அந்த சாருக்கு உண்டா?
ஐயோ இப்படியே இருந்துக்கலாம்.
யார் அந்த சாருக்கு உண்டா? யார் அந்த சாருக்கு உண்டா?
எல்லா சாருக்கும் உண்டு, பேசுற எனக்கும் உண்டு, உங்களுக்கும் உண்டு.
அதுதான் கேக்குறேன்.
நம்மளும் கர்ம வினையின்படி உண்டு, தீர்க்கப்படுவோம்.
ம்.
அதனால இவங்களுடைய இயல்பு எப்படி இருக்குமா அதையும் சாமி சொல்றான். காம மாசிரித்தி துஷ்பூரம் தம்ப மானுவிதாக மோகாத் குருகி ராகான் சிவ்ரதாகங்கிறான்.
ம்.
ஆடம்பரம், தற்பெருமை, மதம் இவற்றுடன் கூடியவர்களாக எவ்வகையிலும் பூர்த்தி செய்ய முடியாத நிறைவேறாத ஆசையை பற்றி கொண்டு அஞ்ஞானத்தினால் பொய்யான கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு தூய்மையற்ற செயல்களையே மேற்கொண்டு உலகில் நடந்து கொள்கிறார்கள்.
ம்.
எப்படி நடக்கிறான்? பதவி வந்தோடனே இவனுக்கு தற்பெருமை வந்துருது.
ம்.
நம்ம தான் நம்மள எந்த கொம்பனாலையும் ஒண்ணு பண்ண முடியாது நினைச்சுக்கிறாங்க. அதுக்கு அகங்காரம் வந்துருதா? அது எவ்வளவு பெரிய தண்டனை தெரியுமா?
ஆமா.
அது என் வாயினால சொல்லக்கூடாது, பகவானே சொல்றான்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அது ஏன் நான் தான் சொல்லிட்டேனே, நரகத்துல இவங்களுடைய ஆத்மா, இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா இந்த உடல் தான் அழியும், இந்த ஆத்மா அழிக்கப்படாது, அழிக்கப்பட முடியாது.
ம். ம்.
நாள் கொடுக்கப்பட்டிருக்கு. காலத்தை கணக்கிடுவதில் நான் காலம் தண்டி தடக்குவதில் நான் யமன்கிறான். நீ போன பிள்ளை செஞ்ச கர்மனைக்காக உனக்கு ஆள்ற பதவி கொடுத்துருக்கான். இதுல மோடியும் தப்ப முடியாதுங்க.
ம்.
மோடியை வந்து பதவி துஷ்பிரயோகம் பண்ணா அவருக்கும் தண்டனை உண்டு. இதுல ஸ்டாலின் உதயநிதி கிடையாது, திமுக அமைச்சர்கள் கிடையாது, திமுக மந்திரிகள் கிடையாது, திமுக எம்எல்ஏக்கள் கிடையாது, பாஜக எம்எல்ஏக்களும் தண்டனை தப்புனா அவனுக்கு தண்டனை உண்டு.
ம். ம். அப்ப திருமாவளவனுக்கு?
எல்லாத்துக்கும் உண்டுங்க. எந்த வளவனுங்க தப்ப முடியாதுங்க.
ம்.
திருமாவளவன் மட்டும் என்ன, அவரு என்ன 11 மாசமா, நம்மளும் இல்ல அவரும் 10 மாசம் தானே.
அப்படியா?
அப்புறம் யார் இங்க நானும் தப்ப முடியாதுங்க, நீங்களும் தப்ப முடியாதுங்க. இது திருமாவளவன் கேம்பறீங்க.
ம்.
அதனால ஐயா இந்த ஆடம்பரம், தற்பெருமை, மதம், திமிரு, ஆடம்பரம் தற்பெருமை இதெல்லாம் விட்டுறணும்.
நான் அகம்பாவ திமிருன்னு சொன்னதுமே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு.
இது மோசமான வியாபாரங்க. நான் சொல்லல, பகவான் சொல்றான்.
அதை சொன்னது எனக்கு அங்க ஞாபகம் வந்து.
இதான் உன்னை நரகத்துல ஒண்ணு தள்ளுதுங்கிறான். அது பதவி வந்தோடனே வந்துடும் ஐயா இயல்பா.
ம்.
சும்மா ரோட்ல கிடக்குறவனுக்கு ஒரு சின்ன பதவி வந்துச்சுன்னு வைங்க, அவனை பிடிக்க அடக்க முடியுமா?
ம்.
அடக்க முடியாது. அதான் சாமி சொன்னாரு, சற்றாலை வாழ்வு சகடருக்கே வருகில் கற்றோரை ஆகிடினும் கண்டறிவன் போனி என்பான் முள்முருங்கை பூ மினுக்கு 3 நாளை கள்ளருட வாழ்வு காணும் அது போல் மினுக்குனார். எங்க அப்பா சிவபெருமான் சொல்றான், பிள்ளைகளே முள் முருங்கை பூ 3 நாள் மினுக்கும், அது போல இவனுடைய வாழ்வு, இவனுடைய ஆட்சி அதிகாரம் எல்லாம் அப்படிதான் இருக்குங்க.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? என்ன ஒரு 100 வருஷம் அன்றுவாங்களா?
ம்.
அதுக்கு மேல எங்க அப்பன் இப்ப தீர்ப்புக்கு அவன்கிட்ட தானே போய் ஆகணும்.
ம்.
அதனால இங்க பாருங்க, பகவான் பிடி எங்க அப்பன் பிடியில இருந்து எவனும் தப்ப முடியாது. சிவபெருமான் பிடியில இருந்து ஸ்டாலின் இல்ல, மோடியா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் நீங்களும் தப்ப முடியாது.
ம்.
அதனால எல்லாம் கர்மா தான் தீர்மானிக்குதுங்க.
ம்.
ஒண்ணு இல்ல, இந்த கர்ம வினை கடவுளே விட்டது இல்ல. 6 பிரிவுல துரியோதனனை போட்டு துரியோதனத்தை பீமனை வச்சு கொன்னாரு, இரணியனை குடலை உருவனா எங்க அப்பன்.
ம்.
அன்னைக்கு சூரனை வந்து வேலாயுதத்தால் அழிச்சான், ராவணனை அழிச்சான் ராவணா வந்து. அப்போ 6 பிறவில அடி வாங்கிட்டான். யாரு? அவனுடைய ஆத்மா. உடல் தான் புதிது, ஆனா ஆத்மா ஒண்ணுதான்.
ம்.
அதே சூரனுடைய ஆத்மா தான் ராவணனா பிறந்தான், அதே ராவணனுடைய ஆத்மா தான் துரியோதனா பிறந்தான்.
ம்.
அப்போ ஆத்மா ஒண்ணுதான், உடல் தான் அங்க புதிதா எடுக்கப்படுது. அது போலதான் நம்மளுடைய வாழ்க்கையும். நம்ம முன்னாடி என்னென்ன செஞ்சோமோ அதனுடைய வினை தீர்க்கப்படும். இப்ப அந்த 6 பேர்ல பெருமாள் என்ன பண்ணா, அவனை போட்டு அடிச்சு கொன்னு எடுத்துட்டான்.
தமிழ வந்து ம்.
7வது பிரிவுல துரியோதனன் கலியனா பிறக்கிறான்.
கலியனா பிறக்கும்போது சிவன்கிட்ட போய் அவ்வளவு வரத்தை வாங்கிட்டான். பெருமாளுடைய மாயவனார் தன்னுடைய வாய்த்த முடிதனையும் தூயவனார் சக்கரமும் சூதுமுடன் தாருமிட்டான். அரனுடைய வெந்நீரும் அந்தனரின் தன்பிறப்பும் வளமுடி சக்தியும் வழக்குறும் தாருமிட்டான். 1008 அண்டம் நெறிமுலம் வாய்தக்கனே வரமாக தரும். அத்தனை வரத்தையும் வாங்கிட்டான். சிவனுக்கே சக்தி கிடையாது, பெருமாள் சக்தி கிடையாது. அப்ப பெருமாள் வந்து அடி வாங்குறாரு. எதுக்கு? 6 பேர் அவனை அடிச்சதுக்காக. எங்க அப்பா என் கலியுகத்துல வந்து அடி வாங்கினான். அதை தான் அடி வாங்கும்போது சாதுக்கள் எல்லாம் கேட்கறான், பெருமாளே இறைவா நீ இவங்கிட்ட அடி வாங்கலாமா அந்த கலிப்பேட்டன் கேட்கும்போது சாமி சொல்றாரு, முன்முறை விதியால் இந்த முழு நீச பாவி கையால் என் விதி படவே உண்டு, இறப்பொன்று அவனுக்கு என்றதினாலே பின் விதி எனக்கு நன்றாம் பெரும்புவி ஆழ்வோம் அக்கா, உன் விதி நல்லதாக ஒளிவர வாழ்வீர்தாமன் பெருமாள் சொல்றான். அடி வாங்கிட்டு சொல்றான். பெருமாள் மாயாவதி கிருஷ்ணன் அவனுடைய சுதர்சன சக்கரம் அவனுடைய திருமுடியை வரமாகிட்டான் கலியன். சிவபெருமான் கொடுத்துட்டாரு, சிவன் தான் கிட்ட கொடுத்துட்டாரு. அப்ப அவனை பெருமாளே அடி வாங்கினாங்க. அவனே கர்மவினையிலிருந்து விடுபடலைங்க. கர்ம வினை கடவுளே விடல. கடவுளையே விடாத கர்ம வினை உங்களை என்ன விடுமா? ஸ்டாலின் முன் செஞ்ச வினையின்படி அவருக்கு அந்த ஆள்ற பதவி, உதயநிதி முன் செஞ்ச வினையின்படி ஆள்ற பதவி. ஆனா இப்ப சில பாவத்துக்கு ஒட்டு மொத்தமா ஆப்பு எங்க இருக்கு தெரியுமா? இருக்குது. தரமான ஆப்பு அங்க இருக்குது, இங்க இல்ல. மேல இருக்கு, இங்க இல்ல. இங்கெல்லாம் தப்பிச்சிருவாங்க. இங்க வந்து ஆட்சி இருக்கு, அதிகாரம் இருக்கு, யாராலையும் ஒண்ணும் அவங்களை அசைக்க கூட முடியாது. எந்த கொம்பனாலையும் ஒண்ணு முடியாது. ஆனா பெரிய கொம்பை ஒருத்தன் மேல இருக்கான், அம்பலத்தரசன் சிவபெருமான். விடுவானா? அதான் சாமி சொன்னாரு, பாவி அவன் செத்து பஸ்பமாய் போனாலும் ஆவியை கண்டு ஆக்கினைகள் செய்துட்டான். இந்த ஆத்மாவுக்கு தண்டனை உண்டியா? எவனும் தப்ப முடியாது, எந்த கொம்பனும் தப்ப முடியாது, பேசுற நானும் தப்ப முடியாது, நீங்களும் தப்ப முடியாது. அதனால கர்ம வினை பாருங்க, கீதை தெளிவா சொல்றேன், அனிஷ்டம் இஷ்டம் இஷ்டம் திரிவிதம் கர்மனங்க. எந்த கர்மத்தின் பயனை தியாகம் செய்யாத மனிதர்களுக்கு கர்மத்தின் பயனான நல்லதும் தீயதும் இரண்டும் கலந்ததுமான பயன்கள் இறந்த பிறகு கட்டாயம் கிடக்கு. நீ செத்த பிறகு ஆத்மாவுக்கு தண்டனை உண்டு, மறு உடல் எடுத்து நீ அனுபவிச்சு ஆகணுங்கிறான். கர்மானா நீ செய்யற நல்லது கெட்டது ரெண்டுக்குமே தண்டனை உண்டு. நீ நல்வினைக்கு நல் பலனும் தீய வினைக்கு தீய பலனும் அனுபவிச்சு ஆகணுங்கிறான். அதனாலதான் நமக்கு இவ்வளவு உபத்திரம். பூமியில பிறந்து குத்துதே குடையுதேன்னா இந்த உடல் எடுத்ததே நம்ம செஞ்ச கர்ம வினையை தொலைக்கிறதுக்கு தான். இந்த பாருங்க, முந்தா நாள் மாட்டுக்கு என்ன பண்ணேன், நொங்கு வெட்டிட்டு இருந்தேன். ஒரு விரலை துண்டை வெட்டிட்டேன். மாட்டுக்கு அந்த நொங்கு கூந்தல சீவி போடுவாங்க தெரியுமா?
ஆமா.
சீவிட்டு இருந்தேன். ஒரு விரல் துண்டா வச்சு நான் தர்மாசத்துல படுத்து கிடக்கேன், குளுக்கோஸ் ஏற்றி கிடக்கேன். அப்போ நான் இவ்வளவு நேரம் கடவுளே கடவுளேன்னு கும்பிட்டாலும் எங்க அப்பா என்ன விடுவானா? என்னையும் விட மாட்டான். நான் செஞ்ச பாவத்துக்கு என்ன தண்டிப்பான். அதை தான் சொன்னான், தாய் தமர்கள் என்றும் தன்களை என்றும் பார்ப்பதில்லை, வாய் உரமாய் பேசும் வம்பர் என்றும் பார்ப்பதில்லை, அன்பாகி வந்தவரை நான் அலைச்சல் செய்து ஏற்பதுண்டு, வம்பான மாற்றானை நான் வளர்த்தே அறுப்பதுண்டுங்க. அன்பாக வந்து என் பிள்ளைகளை அரவணைச்சு ஏத்துக்குவேன். ஆனா அதான் என் பிள்ளைன்னு பார்க்க மாட்டேன். என் பிள்ளை தாய் தமிழர்கள் என்று தன் கிளைங்கிறான், என் பிள்ளைன்னு பார்க்க மாட்டேன். அவன் தப்பு பண்ணா அவனுக்கு தண்டனை உண்டுங்கிறான். அப்ப நான் இன்னைக்கு என் விரல் ஒரு விரல் துண்டா போச்சுன்னா அதுக்கு நான் செஞ்ச கர்ம வினை. அதுக்காக நான் எங்க அப்பா சிவபெருமான குறை சொல்லி என்ன பிரச்சனை? நம்ம செஞ்ச வினைங்க, அவன் யாரையும் தண்டிக்கிறது இல்லை. நம்மளுடைய கர்ம வினை தான் நம்மளை தண்டிக்குது. அதனால இங்க பாருங்க, கர்மா அப்படிங்கிறது ஒரு பயிலும் தப்ப முடியாது. நானும் செத்தான், நீங்களும் செத்தான். அதனால இங்க பாருங்க, இந்த உலக சூட்சமும் இங்க எவனும் அறிய முடியாது. இந்த எந்த ஞானியாலையும் அறிய முடியாது. அப்பாவுக்கு தான் தெரியும். எங்க அப்பா சிவபெருமானுக்கு எல்லாம் தெரியும். அதான் சொன்னா, முன்பே உயிர் வாழ்ந்து காலமாகிவிட்டவையும் அவ்வாறே இப்போது இருக்கின்றவையும் அவ்வாறே இனி தோன்றப் போகின்றவையுமான அனைத்து உயிரினங்களையும் நான் அறிவேன். ஆனால் பக்தியும் சிரத்தையும் இல்லாத எந்த மனிதனும் என்னை அறிவதில்லைன்ட்டான். எங்க அப்பாவை தேடனா பக்தி வேணும், ஞானம் வேணும். உனக்கு நோயா கொடுக்குறான்னு வச்சுக்கோ, உனக்கு தண்டிக்கிறான்னா அவனுக்கு ஞானத்தை கொடுக்குறான். உனக்கு இன்பத்தையே கொடுத்தா நீ அவனை நினைக்க மாட்டியே. நீ போகத்துல மூழ்கி நீ அழிஞ்சு போயிருவ, நரகத்துல போய் விழுந்துருவ. அந்த அரசியல்வாதி மாதிரி. நீங்க உனக்கு ஒண்ணு சிஎம் ஆகிட்டேன்னு வச்சுக்கோ, உனக்கு என்ன வந்துரும்? தற்பெருமை வந்துரும், மதம் வந்துரும், திமிரு வந்துரும். நம்மள ஒரு கொம்பனாலும் புடுங்க முடியாதுன்னு நினைச்சுக்குவே. ஆனா உனக்கு கடைசியில் ஆப்பு பெரிய ஆப்பு ஆத்மாவுக்குள்ள இருக்கு. இந்த உடல் வாழ்க்கை கொஞ்ச நாள். அந்த ஆத்மாவை ஆயுதங்கள் வெட்டுவதில்லை, காற்று இவனை உலர வைப்பதில்லை, அக்னி இவனை எரிப்பதில்லை. ஆனா அந்த உடல் அப்படி கிடையாதே. ஆனா ஆத்மா அழியாதுங்க. அந்த ஆத்மாவுக்கு அவ்வளவு தண்டனை இருக்கு. ஐயோ, இவனுக்கெல்லாம் பதவி வந்து திமிரு வந்துருங்க, தற்பெருமை வந்துரும். அதான் சாமி சொன்னா, தற்பெருமை மோகம் ஆண்டவர்கள், பற்று என்ற குறைபாட்டை வென்றவர்கள், பரமாத்ம சுரூபத்தில் நிலை பெற்றவர்கள், ஆசைகளை முழுமையாக அழித்துக் கொண்டவர்கள் ஆகிய ஞானிகள் அந்த அழிவற்ற பரமபதத்தை அடைகிறார்கள். நான் குளுக்கோஸ் ஏறிட்டு கத்துது சவுண்டு கேட்கா. அதனாலயா நான் டாக்டர் வர நினைக்கிறேன், கொஞ்சம் பொறுங்க, கூப்பிடுறேன். எவனும் தப்ப முடியாது. பேசுற இன்னும் செத்தான் சொல்லி உங்களுக்கு செத்தான் சரி. கர்மவினை மோசமானது விடாது. பேசணும்னா விடிய விடிய பேசலாம், கேட்கறதுக்கு உங்களுக்கு காது இருக்காது. நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாய.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள், பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் 5 கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம் அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு 2 பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியுடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே, உங்களுக்கு அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே.
ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவுமுற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுக்கு கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். 93 85 44 31 06, 93 85 44 31 06. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான் உறவுகளே. முடிந்த அளவுக்கு ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளை. உதவுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம், அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.